எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வானவில் எப்படி தோன்றுது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். மழைக்கு பிறகு வானத்தில் தெரியக்கூடிய அந்த அரைவட்ட வளைவை தான் நம்ம வந்து வானவில் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதில் மழைத்துளி வந்து சூரிய ஒளிக்குள்ளே நுழையும் போது அதில் ஃபஸ்ட்டு ரிஃப்ளெக்ட்டுன்ற ஒரு ரியாக்ஷன் நடக்கும். ரிஃப்ளெக்ட் ரிஃப்ளெக்ட் ஆகி திரும்ப அந்த மழைத்துளிகள் வந்து வெளி சூரிய ஒளி சூரிய ஒளியை விட்டு வெளியில் வரும்போது ரிஃப்ளெக்ஷன்ற ஒரு நிகழ்வு வந்து நடக்கும். இப்படி நடந்து தான் அந்த வானவில்ன்றது வந்து நிகழுது. வானவில்ல ஏழு கலர்ஸ் மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும். ஆனால் சூரிய ஒளியில் வந்து நிறைய கலர்ஸ் இருந்தாலும் நம்மளால் ஏழு வண்ணங்களை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அப்படின்றதுனால இந்த ஏழு கலர் மட்டும்தான் நமக்கு வந்து தெரியும்படியாக இருக்கும். இதுக்கு வந்து வேவ் லென்த்து இந்த இந்த வேவ் அதாவது விப்ஜிஆருன்ற இந்த ஏழு கலருக்கு ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு வேவ் லென்த், அதாவது அலைநீளம் வந்து வேறு வேறு தான் இருக்கும். Thank you so much.